அனைவருக்கும் வணக்கம். ஒரு கம்பெனியில், அதாவது ஒரு உற்பத்தியாளர் கம்பெனியில் அந்த கம்பெனியை செம்மையாக செயல்படுத்தணும்னா அதுக்கு ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி வேணும். இன்னைக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இந்த தலைமை நிர்வாக அதிகாரிங்கிறவர் முழு நேர சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் உறுப்பினர் இல்லாத ஒருவராக இருக்கணுங்க. இவருடைய தகுதி, அனுபவம், நியமனம் ஆகியவற்றை இயக்குனர் குழு தீர்மானிக்கும். இப்போ இந்த தலைமை நிர்வாக அதிகாரி அவருடைய அதிகார வரம்புகள், பொறுப்புகள் அதை பற்றி பார்த்தோம்னா, இவர் கம்பெனியை நிர்வாகத்தை கவனிக்கிறது, கம்பெனியினுடைய வங்கி கணக்குகளை நிர்வகிக்கிறது, கம்பெனியோட பணம் மற்றும் சொத்துக்களை பாதுகாக்கிறது, இயக்குனர் குழுவினர் ஒப்புதலோட ஆவணங்களில் கையெழுத்து போடுறது, ஆவணங்கள் மற்றும் கணக்கு புத்தகங்களை பாதுகாக்கிறது, வருட கணக்குகளை தயாரிக்கிறது, ஆடிட் செய்த கணக்குகளை இயக்குனர் குழுவிற்கும் வருட பொதுக்குழுவிற்கும் சமர்ப்பிக்கிறது, உறுப்பினர்களுக்கும் கம்பெனி பற்றிய தகவல்களை கொடுக்கிறது, இயக்குனர் குழு அளித்திருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி பணியாளர்களை அவர் நியமனம் பண்ணலாம், கொள்கை முடிவுகள் எடுத்தல், வழிகாட்டுதல் ஆகியன செய்யலாம். சட்ட நுணுக்கங்களில் இயக்குனர் குழுவுக்கு ஆலோசனை வழங்கலாம். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன் அதிகார வரம்புக்குள்ள செயல்படலாம். இது இல்லாமல் இயக்குனர் குழு அளிச்சிருக்கக்கூடிய பிற பணிகளை செய்யறதுக்கு இவர் கடமைப்பட்டிருக்கார். இப்போ ஒரு கம்பெனியினுடைய தலைமை இயக்குனருடைய பொறுப்புகளும் கடமைகளும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.